ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். நான் வந்து மார்னிங் பசங்களுக்கு என்ன லஞ்சு செய்கிறேன், டிஃபன் செய்கிறேன்னு பார்க்கலாம். மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. இப்போ நான் என்னென்ன செய்கிறேன்னு பார்க்கலாம். சாதம் வச்சுருக்கேன், வெந்துன்னு இருக்குது. இங்கே பாருங்கள், முட்டை வந்து வேக வச்சு வச்சுருக்குறேன். இங்கே பார்த்தீங்களா, கேரட். இப்போ கேரட்டு துருவி எடுத்துக்கிறேன். கேரட் சாதம் செய்ய போகிறேன். டிஃபனுக்கு மாவு எடுத்து வச்சுருக்கேன் வெளியே. வாங்க, நான் மாவில் என்ன செய்கிறேன்னு பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கேரட் துருவி எடுத்தாச்சு. இப்போ வந்து ஆயில் ஊற்றின்னு கேரட் எப்படி பண்ணலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கேரட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் சாதத்தை கொட்டிட்டு ஆற விடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாதத்தை கொட்டியாச்சு. இப்போ வந்து இது அப்படியே ஆறட்டும். இப்போ வந்து டிஃபன் செஞ்சுக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், போய் ப்ரஷ் பண்ணுங்கன்னு எழுப்பி வெளியே அனுப்பிச்சா இங்கே சேரில் ஒரு தூக்கம் இவங்களுக்கு. இங்கே பாருங்கள், உக்காந்துக்கிறாங்க. டைம் ஆச்சு ஸ்கூலுக்கு, போய் ப்ரஷ் பண்ணுங்க குளிக்கணும்னு சொன்னால் இப்படியே உக்காந்துக்கிறாங்க ரெண்டு பேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்களை ரெடி பண்ணணும். ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு கால் பண்ண. எல்லாம் ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் பசங்களுக்கு லஞ்சு கேரட் சாதம், முட்டை. இப்போ டிஃபனுக்கு வந்து குட்டி குட்டி இட்லி, சட்னி, ஸ்நாக்ஸ்க்கு வந்து பிஸ்கெட்டு, தண்ணி எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இவங்களுக்கு டிஃபன் கொடுத்து வேன் ஏற்ற வேணும் தான் ஸ்கூலுக்கு.
சொல்லு.
இப்போ வந்து பசங்களை வேன் ஏற்றுறதுக்கு போயின்னு இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க போகலாம். அப்படியே ஏற்றிட்டியா அத்தை?
இல்லை, ஏற்றிட்டு அப்படியே. நாங்கள் வண்டி வேணாதுமா.
ஏந்தா மாட்டிக்க. ஆ போ போ போய் ஏறு. அக்கா ஏறிச்சு பாரு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பசங்களை வந்து வேன் ஏற்றிட்டு வந்தாச்சு. இந்த வீடியோவை இதோடு முடிச்சுக்கிறேன். எங்கள் சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.